எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணியை உறுதிப்படுத்திய நிலையில் டெல்லி போய் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. இந்த சந்திப்பு நேற்று இரவு நடந்தது. இந்த சந்திப்பில் பல்வேறு கருத்துக்கள் வந்து பரிமாறி இருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் வந்து கராராக ஒரு விஷயத்தில் இருந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அதை பிடிகொடுக்காமல் இருந்ததாக ஒரு தகவல் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சந்தோஷம். எல்லாருமே சொன்னாங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சதுலேருந்து அதிமுகவோட யாருமே கூட்டணி வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பிரிவு அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுருக்கிறாங்க. இந்த கூட்டணியில் தொகுதி உடன்பாடெல்லாம் முடிஞ்சு அது கிட்டத்தட்ட ஒரு 17 to 20 தொகுதிகள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்கறதா எடப்பாடி பழனிசாமி தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டும் கொடுக்க இருக்கிறாங்க. இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தின நிலையில் அமித்ஷா அவர்களை வந்து சந்திக்க எடப்பாடி பழனிசாமி வந்து போயிருக்கிறார். புதுக்கோட்டைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வரும்போது எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசலை. அது ஒரு பேசும் பொருளாகவே இருந்தது. இன்றைக்கி ஒரு கூட்டணி கட்சிகளை வந்து அந்த மேடையில் ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்னைக்கு அந்த இடத்துல கூட்டணி கட்சிகள் யாருமே வந்து கலந்துக்கல. ஒரு கட்சி மீட்டிங்காக நடந்தது. அதில் வந்து அமித்ஷா அவர்கள் பேசிட்டு போயிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, எல்லாரும் சொன்னாங்கல்ல நாங்கள் வந்து கூட்டணி அமைக்க மாட்டோம் அப்படின்ட்டு, இப்போ நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி அமைச்சிட்டோம், நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தில் இங்கேருந்து டெல்லி போயிருக்காரு. நேற்று இரவு சந்தித்து பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட கராராக வந்து பேசியிருக்கிறாங்க. எங்களுக்கு 50 தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லி பேசினதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. ஏற்கனவே ஒரு லிஸ்ட்டு வேறு வந்து சமூக வலைதளங்களில் வெளியானது. 50 தொகுதிகள் வந்து பிஜேபி வந்து கேட்குறாங்க. அதற்கடுத்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், தேமுதிக இவங்களெல்லாம் வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து டெல்லி போய் அமித்ஷா அவர்கள்ட்ட சொல்லும் போதும் பழைய நிலைமைக்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற நிலையில் நம்ம தேர்தலை சந்தித்தா நல்லா இருக்கும், வந்து கூட்டணிக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது உடன்பாடு இல்லை, தமிழக அரசியல் சூழல் வந்து வேறு மாதிரி அமைஞ்சிருக்குது, நீங்கள் வந்து அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்தித்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு புது கணக்கு போட்டு வச்சிருக்கிறாராமா. யார் யாரெல்லாம் வந்து கூட்டணி விட்டு வெளியில் இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வரணும். 100 ஓட்டோ, 50 ஓட்டோ, 200 ஓட்டோ, 2000 ஓட்டோ, ஒரு சின்ன கட்சிகளை கூட இந்த முறை வந்து விடக்கூடாது. எல்லாரையும் வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து தான் நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி 50 இடங்கள் வந்து கேட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
தேமுதிக வெளியில் இருக்கிறாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணியில் இருந்து தான் தேர்தலை சந்தித்தாங்க. அதுக்கடுத்து ஜான் பாண்டியனும் வெளியில் தான் இருக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களுமே வந்து என்டிஏ கூட்டணி விட்டு விலகி நிற்கிறாங்க. இப்போ இந்த இப்படியாப்பட்ட கட்சிகளை எல்லாம் வந்து நம்ம வெளியில் விடக்கூடாது, வேறு திசையை நோக்கி அவங்க வந்து போயிடக்கூடாது. தவெக நோக்கி போயிட்டாங்க அப்படின்னா கூட்டணி வந்து பலமாயிரும். அவங்களெல்லாம் இங்கே போக விடாத அளவுக்கு நம்ம நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும். அதற்கான ஒரு முயற்சிகளை எடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்டதா ஒரு தகவல். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்துருச்சு, பிஜேபி நம்ம கூட கூட்டணியில் இருக்குது, நம்ம தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு மமதையோடு இருந்தாலுமே தென் மாவட்டங்களை பொறுத்தளவில் முக்குலத்தோருடைய வாக்கு வந்து அதிமுகவுக்கு விழுகலை அப்படின்னா ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்படும். ஏன்னா 2021 சட்டசபை தேர்தல் எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும். அதில் டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுகவினுடைய வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தார். ஏன்னா அதிமுக தோற்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிகமான வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக ஆட்சி இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அமித்ஷா அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. முதல்ல கட்சிகளை ஒருங்கிணைக்கிற வழியை பாருங்கள், ஒருங்கிணைந்தால் தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்ட்டு. திமுகவை முதல்ல நம்ம வந்து வீழ்த்தணும், அவங்கள தோற்கடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கூட்டணி வந்து பலமாக இருக்கணும். பலமாக இருந்தால் மட்டும்தான் அது முடியும், அது சாத்தியம் அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருக்கிறாங்க. இந்த 50 தொகுதிகள் கொண்ட பட்டியல் அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் அதிருப்தியாக தான் வந்து இருந்திருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி டெல்லி நோக்கி இவ்வளவு அவசர அவசரமாக போக வேண்டிய அவசியம் என்ன எங்கிருந்து வந்தது அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம், இந்த சந்தோஷமான செய்தியை வந்து அமித்ஷா அவர்கள்ட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம கூட்டணி வந்து பலமான ஒரு கூட்டணியாக இருக்குன்னு சொல்லி நம்புவாங்கன்னு சொல்லி நினச்சி இங்கேருந்து போயிருக்கிறார். ஆனால் அமித்ஷாவுடைய கணக்கே வந்து வேறதாங்க. அமித்ஷா வந்து எப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதையெல்லாம் வந்து கேட்டு அவர் வந்து நடக்கக்கூடிய ஆளும் வந்து கிடையாது. எப்படியாவது திமுகவை வந்து வீழ்த்தணும். பிஜேபி பொறுத்தளவில் எப்படின்னா திமுகவை வீழ்த்தணும். பிஜேபி தமிழகத்தில் கால் ஊன்றுதோ ஊன்றலையோ அது வேற விஷயம். ஆனால் திமுக வந்து வீழ்த்தணும். அப்படி திமுகவை வீழ்த்திட்டோம் அப்படின்னா இந்தியாவில் பெரும்பான்மை மாநிலங்களில் பிஜேபி வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது. மற்ற ஒரு சில மாநிலங்களில் வந்து இதே கூட்டணியிலையும் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே தமிழகத்திலையும் நம்ம வந்து கூட்டணியிலேருந்து திமுகவை வீழ்த்திட்டோம்னா பிஜேபி அடுத்து 2029 பாராளுமன்ற தேர்தலில் நம்ம எளிதில் வந்து நான்காவது முறையாக நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கோடு தான் அவங்க வந்து வேலை செய்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டும் ஓபிஎஸ்ஐயோ டிடிவி தினகரன் அவர்களையோ வெளியில் வச்சு தேர்தலை சந்திக்கிறதுக்கு அமித்ஷாவுக்கு வந்து விருப்பம் இல்லை.
அதைத்தான் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட வலியுறுத்திட்டே வர்றாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி இரு பிரிவுகளாக இருக்குது. இன்னும் ஒரு பிரிவும் வந்து உருவாயிருச்சு. அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் அப்படிங்கிற இரு பிரிவுகள் இருந்தாலுமே ஜே குரு பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்லிவிட்டு அவர் காடுவெட்டி குரு அவருடைய மகள் விருதாம்பிகை வந்து ஒரு கட்சியை வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது ஒரு ஜாதி ரீதியான அமைப்புக்குள்ளே இருக்கிறதுனால அந்த அந்த சாதி சங்கங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐயா ராமதாஸ் அவர்களுடைய பலம் தான் அதிகமாக இருக்குது. மிஞ்சி போனால் இது அதாவது கட்சியினுடைய செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள், இப்போ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட எப்படி வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ பெரும்பான்மையாக, அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட இருந்தாலுமே அவங்கனால அதிமுகவுடைய வெற்றியை கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது தான். ஏன்னா ஒருங்கிணைந்து செயல்பட்டால் அது ஒரு வேறு மாதிரி இருக்கும். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பல பிரிவுகளாக இருந்து ஒரு பிரிவு மட்டும் கூட்டணிகளை கொண்டு வந்தால் அது வந்து அந்த வெற்றிக்கு வந்து உதவாது. அமித்ஷாவுடைய புது கணக்கு என்ன அப்படின்னா, அதிமுகவில் பிரிந்து இருக்கிறவங்களை பூராத்தையும் ஒருங்கிணைந்து தான் நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அவர் இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்களுடைய பேச்சு வந்து இது கூட்டணிக்குள்ள என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே எடப்பாடி பழனிசாமினால தான் வெளியில் போயிருக்காங்க. அப்போ அவங்கள எல்லாம் உள்ளே கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை வந்து ஒருங்கிணைக்க முடியும், திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை நம்ம வந்து வாங்க முடியும். அப்படி ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வராமல் நம்ம தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா இது திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து அநேகமாக வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிடும் அப்படின்னு ஒரு பேச்சு வந்து அடிபடுது மத்தியில். அதனால் தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது வந்து ஓரங்கட்டணும் அப்படின்னா நம்ம கூட்டணியை பலப்படுத்தி அதிமுக திமுக அப்படின்னு சொல்லி தேர்தல் களத்தில் போனாதான் மக்கள் வந்து நம்மளை நம்புவாங்க, நமக்கு வந்து வாக்களிப்பாங்க அப்படின்னு அப்படி ஒரு பேச்சுமே வந்து மத்திய தலைமையில் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷா அவர்களை போய் சந்தித்தது இன்னைக்கு வந்து கூட்டணியை பலப்படுத்திட்டோம்னு சொல்லி சந்தோஷத்தில் போனாலுமே அங்கே அமித்ஷா அவர்களுடைய கணக்கு ஒரு 100 ஓட்டு 200 ஓட்டு இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். இப்போ தென் மாவட்டம் சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து முக்குலத்தோர் சமூகம் வந்து அதிகமாக இருக்குது. அங்கே வந்து ஆதி திராவிடர்கள்னு சொல்லி பார்த்தோம்னா கிருஷ்ணசாமி ஒரு பக்கம் வந்து இருக்கார், ஜான் பாண்டியன் ஒரு பக்கம் எதிர்ப்பு நிலையில் வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே அரசு பண்ணியிருக்காங்க. கூட்டணின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிஜேபி, அதிமுக, இவர் பாரிவேந்தர், ஏசி சண்முகம், GK Vasan, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பிரிவு. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பார்வர்ட் பிளாக் இவங்கெல்லாம் சேர்ந்து திமுகவை வீழ்த்த முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இல்லாமல் நம்ம தேர்தலை சந்திக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அமித்ஷாவினுடைய கணக்காக இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்க போகிறார் அப்படிங்கிறது தெரியல. டெல்லியில் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவினுடைய சந்திப்பு வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு இருந்தாலும் அமித்ஷா வைக்கக்கூடிய செக்கில் எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்கிட்டார். எங்களுக்கு 50 தொகுதிகள் வந்து ஒதுக்குங்க, நீங்கள் ஒரு 150 தொகுதியில் நில்லுங்க, மீதி இருக்கக்கூடிய ஒரு 34 தொகுதிகளில் வந்து மற்ற கட்சிகள் யார் யாரெல்லாம் கூட்டணிக்குள்ளே வர்றாங்களோ அவங்களுக்கு நம்ம பகிர்ந்து கொடுப்போம் அதைங்கிறத வெளிப்படையாக வந்து பேசியிருப்பதாக ஒரு தகவல் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வந்து வெளிவரலை. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.